tntj.net அப்படின்னு ஒரு வெப்சைட்ல 7 நியூஸ் என்பதில் அவங்க 2:30 மணி நியூஸ்ல எத்தனை மக்கள் வந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களே சொல்ல போகிறார்கள்.
4 மணி அளவிலே மாநாட்டு நிகழ்வுகள் தொடங்க இருக்கு. அதற்காக இன்று காலையிலிருந்தே ஆண்களும் பெண்களும் பெருமளவிலே இந்த மாநாட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். 2 மணி 2:30 மணி நிலவரப்படியே ஒரு 30,000 15,000க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட 30,000க்கும் மேற்பட்டவர்கள் இந்த மாநாடு.
எத்தனை பேர் வந்திருக்கிறான்? 30,000 பேர். இவன் பொய், நீங்க போட்ட வெப்சைட் இது, நாங்க வேற எங்க இருந்தும் கட்டிங் கிளிப்ஸ் எடுக்கல, ஓன் கட்டிங் கிளிப்ஸ் இது. இவங்க பழைய ஏற்பாடுகளை கொஞ்சம் புதுப்பிச்சு பார்ப்போம். சிறை நிரப்பும் போராட்டம் நடத்தின நேரத்தில் அப்போ இவங்களுடைய இதுக்கு பேர் ஒரு பொய்யுணர்வு, உண்மை உணர்வு அல்ல, பொய்யுணர்வு பத்திரிகை. அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சென்னை ஸ்தம்பித்தது, திருச்சி திகைத்தது, கோவை குலுங்கியது, திருநெல்வேலி திணறியது என்னும் அளவுக்கு சமுதாய மக்கள் அலை அலையாய் ஆர்ப்பரித்து தலைநகரங்களில் சங்கமித்தனர். போட்டாச்சா? இனி அடுத்த 3வது பேஜ். இது பழைய கேஸ், பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு இப்ப நான் சொல்றேன் அடுத்தால. பழைய ஏற்பாடுல 20 லட்சம், இவங்களுக்கு 20 லட்சத்துக்கும் என்ன சம்பந்தம்னு தெரியல, ஏதோ ஒரு சனியை இவங்களை பிடிச்சிருக்கு. 20 லட்சம், 20 லட்சம் மக்களை மேலான முஸ்லீம்களை திரளச் செய்த அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இது எத்தனாவது பக்கத்துல? 3வது பேஜில். சரி, இதை இவங்களுக்கு பாதுகாக்க முடிஞ்சுதா? முடியல. 16வது பேஜில் கட்டிங் கிளிப்ஸ் போட்டிருக்கிறான், paper cutting clips. Paper cutting கிளிப்ஸில் என்ன போட்டிருக்கிறான்? தௌஹீத் ஜமாத் ஆர்ப்பாட்டம் 62,000 பேர் பங்கேற்பு. வேறொரு பேப்பர்லேருந்து கட்டிங் கிளிப்ஸ். சரி, டெக்கான் என்ற ஒரு பத்திரிகையில ஜமாத் அப்படின்னு ஒரு நீண்ட செய்தியில அரவுண்ட் 9,000 முஸ்லிம்ஸ் டிமாண்ட், 9,000. அடுத்தால மாதர்பூமி, தௌஹீத் ஜமாத்தின் ஜெயில் நிறையில் சமரத்திന് 10,000 எத்தி. எத்தனை? 10,000. இந்த பத்திரிகையை எடுத்து வச்சுட்டு தான் மதுரையில் நான் கேட்டேன், முதல்ல 20 லட்சம் எனத்தையோ திணறிச்சு, எனத்தையோ முங்கிட்டு, ஏதோ கவ்விட்டு எல்லாம் சொன்னீங்களே, இங்க வந்து பார்த்தா 20 லட்சம் டியலே, இப்போ ஓம் பத்திரிகை தானே அப்பா கட்டிங் கிளிப்ஸு, இந்த கட்டிங் கிளிப்ஸ்ல இப்படி போட்டிருக்கிறியேன்னு கேட்டதுக்கு தான் அண்ணன் தம்பிக்கு ஒரு புதிய தத்துவம் படிச்சு கொடுத்தான். டேய், அல்லாஹ்வுடைய ரசூலை நமக்கு பொய் சொல்ல கற்று தந்திருக்கிறாங்கடா. நான் தான் சொன்னேன் 5000 பேர் வந்தா 5 லட்சம்னு போடு.
நான் தான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய ரசூல் போராட்டங்களில் பொய் சொல்லலாம் என்று அனுமதி தந்திருக்கிறார்கள் என்றான். இல்லா வர்றான்னு ஒரு வார்த்தை வருது அரபியில, புகாரியில இல்லா வர்ரா. கண்மணி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்திற்கு அழைத்து செல்லுகிற பொழுது வர்ரா தௌரியத்து சொல்லித்தான் மக்களை அழைத்து செல்வார்கள். இந்த தௌரியத் என்ற வார்த்தைக்கு இவன் அர்த்தம் கொடுக்கிறான், பொய் சொல்லித்தான் அழைத்து செல்வார்கள். அப்படி சொன்னா கூட நம்ம தலைவரின் மீது அவன் சொல்ல வார்த்தைக்கு கொஞ்சம் வேதனை இருக்கும். பாசாங்கு செய்து, எப்படி வார்த்தை, பாசாங்கு செய்து சஹாபாக்களை இழுத்து செல்வார்கள். தௌரியத்துக்கு என்ன அர்த்தம்? இப்னு ஹஜருல் அஸ்கலானி இடத்தில் கேட்டுப்பார். உனக்கு இல்மு தெரியவில்லையா? உனக்கு அலிஃபுபா தெரியவில்லையா? உன்னை பின்பற்றுபவன் எதை சொன்னாலும் வாய் திறப்பானா? ஃபத்ஹுல் பாரியை திறந்து பாரப்பா. தௌரியத்துக்கு என்ன அர்த்தம் சொல்றாங்கன்னா, ஒரு வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இருக்கும், ஒரு வார்த்தைக்கு டபுள் மீனிங். அதை கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயம் சஹாபாக்களோடு சந்தோஷமாக பேசுவார்கள். அதே போன்று போர்க்களங்கள் செல்லுகிற பொழுது கொஞ்சம் கஷ்டமான இடம், வேதனைக்குரிய இடம், எனவே ஒரு வார்த்தைக்கு இரண்டு பொருள் தரும்படியான வார்த்தையை உபயோகித்து அழைத்து செல்வார்கள். அது பொய்யல்ல என்று இப்னு ஹஜர் அஸ்கலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபத்ஹுல் பாரியில் இருக்கிறதா இல்லையா? அருமை சகோதரர்களே, இப்போ அல்லாஹ்வுடைய ரசூல் பொய் சொல்ல சொன்னாங்க, அதனால உண்மையிலே வந்தது 60,000 தான், நாங்க இப்போ 20 லட்சம்னு போட்டோம்னு சொல்லிட்டோம். இப்போ என்ன செய்யுது? அதுக்கு அடுத்த வார பத்திரிகையை நான் வாங்கினேன். ஒரு இடத்துலையும் பேப்பர் கட்டிங்க காணோம். பேப்பர் கட்டிங் போட்டா கதை வெளுத்துரும். எனவே பேப்பர் கட்டிங்க எங்கப்பா அப்படின்னு கேட்டு அடுத்த கூட்டத்தில் நான் பேசினேன். அதுக்கு அடுத்த பொய்யுணர்வுல சென்ற வார பத்திரிகையில பேப்பர் கட்டிங் போட்டுட்டான். நீ உன் வேலை என்னன்னு எங்களுக்கு தெரியாதா? இந்த பேப்பர் கட்டிங்க நம்ம வாசிக்க முடியாத அளவுக்கு பொடி பொடி எழுத்தா அப்படியே ஜூம் பண்ணாம சிறுசாக ஆக்கி அப்படியே வெளியிட்டிருக்கிறார்கள். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வாழ்ந்து நானும் பொய்யன், ஊர்ல அத்தனை பேரும் பொய்யன் என்று நடப்பவர்கள் இவர்களே பொய்யர்கள் என்று சொல்லக்கூடிய கிளிப்பையும் நாம் கேட்கலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு விளங்குகிற தௌஃபீக்கை தருகிற பொழுது அனைத்தையும் அல்லாஹ் விளங்குகிற தௌஃபீக்கோடு விளங்குகிற ஆற்றலை தந்தருள் புரிவானாக.